அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென் கதை பிரியர்களே, கதை கேட்கறதுக்கு தயாராகுங்க. ஜென்புதனின் கதை நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று இரண்டு ஜென் கதைகள் சொல்ல போறேன். இந்த இரண்டு கதைகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இதை சிந்திச்சுக்கிட்டே கதைக்குள் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற முதல் கதையோட தலைப்பு பக்குவம். புத்தருடைய தலைமை மடாலயத்துல நடந்த ஒரு சுவையான சம்பவம் தான் இன்றைய கதை. துறவரத்தோட அடிப்படை பயிற்சிகளை வெற்றிகரமா முடிச்ச இளம் துறவிகள் தியானத்தை மக்களுக்கு கற்றுத்தந்து அவங்கள வழிநடத்துறதுக்காக நாடு முழுவதும் மக்கள் பணிக்காக புறப்படுற நேரம் வந்துச்சு. ஒவ்வொருத்தரும் எங்கெங்க போகணும் அப்படின்ற பட்டியல் வெளிவருது. அதுல பூர்ண கஷ்யபா என்ற ஒரு துறவிக்கு மட்டும் எங்கு செல்வதென்று பட்டியலில் தகவல் இல்லை. அதனால பூர்ண கஷ்யபா நேரடியா புத்தரிடமே போய் கேட்கிறாரு, குருவே, நான் எங்கு போக வேண்டும்? புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நீயே தேர்வு செய்யப்பா. பூர்ண கஷ்யபா இந்தியாவின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு தான் போக விரும்புறதா புத்தரிடம் சொல்றாரு. இதை கேட்டதும் புத்தருக்கு ஒரே ஆச்சரியம். புத்தர் பூர்ண கஷ்யபாவிடம் கேட்கிறாரு, பூர்ண கஷ்யபா, நீ அந்த இடத்துக்கா போக விரும்புகிறாய்? அங்கே வாழும் மனிதர்கள் மிகவும் முரடர்கள், சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அடிதடி சண்டையில் இறங்குபவர்கள், கொஞ்சம் கூட பக்தியோ தியான உணர்வோ இல்லாதவர்கள். இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களிடமா நீ போக விரும்புகிறாய்? ஆமாம் என்று தைரியத்தோடு பதில் சொன்ன சீடனிடம் புத்தர் சொன்னார், உன்னிடம் மூன்று கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். இந்த மூன்று கேள்விக்கும் நீ சரியான பதில் சொல்லிவிட்டால் நீ தாராளமாக அங்கு போகலாம், சரியா? அதற்கு பூர்ண கஷ்யபாவும் ஒப்புக்கொள்கிறார். முதல் கேள்வி, அங்கே சென்ற பிறகு உன்னை வரவேற்பதற்கு பதில் அவமானப்படுத்தினால் நீ என்ன செய்வாய்? ரொம்ப ஆனந்தப்படுவேன். ஏனென்றால் அவர்கள் என்னை அடிக்கவில்லையே, உதைக்கவில்லையே, திட்டுவதோடு நிறுத்தி கொண்டார்களே, மிகவும் நல்லவர்கள் என்று நன்றி சொல்வேன் என்று பதில் சொன்னார் பூர்ண கஷ்யபா. சரி, இரண்டாவது கேள்வி, ஒருவேளை திட்டாமல் அடித்து உதைத்தால் நீ என்ன செய்வாய்? அவர்கள் மிகவும் நல்லவர்கள், அதனால்தான் என்னை கொல்லாமல் விட்டுவிட்டார்கள், வெறுமனே அடித்ததோடு நிறுத்தி கொண்டார்களே என ஆனந்தப்படுவேன். இப்படி பதில் சொன்னார் பூர்ண கஷ்யபா.
அப்படியா? சரி, மூன்றாவது கேள்வி, ஒருவேளை உன்னை கொன்றுவிட்டால் நீ என்ன செய்வாய் என புத்தர் கேட்க பூர்ண கஷ்யபா, ஆஹா, இன்னும் ஆனந்தப்படுவேன். மொத்தமாக இந்த உலக வாழ்க்கையில் இருந்தே எனக்கு விடுதலை கொடுத்து விட்டார்கள். இனி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று மிகவும் ஆனந்தப்படுவேன் என்று கூறினார் பூர்ண கஷ்யபா. தன்னுடைய சீடனின் இந்த பதில்களை கேட்டதும் புத்தர் மகிழ்ந்து போனார். அவர் சொன்னார், நன்றாக தேறிவிட்டாய். அங்கு மட்டுமல்ல, எங்கு சென்றாலும் நீ வாழ்ந்து விடுவாய். எதனாலும் இனி உன்னை வீழ்த்த முடியாது. எப்போதும் ஆனந்தமாயிருக்க பக்குவப்பட்டு விட்டாய். எங்கு சென்றாலும் நீ நன்றாக இருப்பாய். போய் வா என்று பூர்ண கஷ்யபாவை ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தாராம் புத்தர். உண்மைதான், சூழ்நிலை எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும், நான் மகிழ்ச்சியாவே இருப்பேன் அப்படி சொல்றதுதான் மனப்பக்குவம். எந்த சூழலையும் மகிழ்ச்சியா அணுக கத்துக்கிட்டோம்னா எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையும் மகிழ்ச்சி நிறைந்ததா வாழ முற்படுவோம். இல்லைனா உண்மையில் மகிழ்வான சூழல் இருந்தால் கூட அதிலும் குறை சொல்லிக்கிட்டு வலியென துக்கத்தை நம்ம தலையில ஏத்திக்கிட்டு நிம்மதி இல்லாதவங்களாதான் நாம தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். மனப்பக்குவம் எப்படி இருக்கணும்? நீங்க ஏதாவது வழிமுறைகள் பின்பற்றுகிறீர்களா? அதை பின்னூட்டத்தில் கண்டிப்பா சொல்லுங்க. இப்ப அடுத்த கதைக்குள்ள போகலாம். கதையின் தலைப்பு, கொஞ்சம் சிரிங்க பாஸ். ஜிங்ஜி என்ற பெயர் கொண்ட இளைஞன். அவன் ஒரு வித்தியாசமான குணம் கொண்டவன். தான் ஒரு ஆணழகனாகவும் அறிவு உள்ளவனாகவும் பிறந்திருந்தால் ஒரு இளவரசியை திருமணம் செய்திருக்கலாம், மகாராஜா போல வாழ்ந்திருக்கலாம். இப்படியெல்லாம் வித்தியாசமா யோசிச்சு யோசிச்சு பகல் கனவு கண்டுகிட்டே இருப்பான். தான் கிட்ட இருக்கிற குறைகளை நினைச்சு எப்பவும் மனசு கலங்கி வருத்தத்திலேயே இருப்பான். மருந்துக்கு கூட அவன் முகத்துல சிரிப்பை பார்க்க முடியாது. தெருவில் யாராவது சிரிச்சா அவங்க தன்னை தான் பார்த்து கிண்டல் செஞ்சு சிரிக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவங்க கூட சண்டைக்கு போவான் ஜிங்ஜி. இப்படி தெருவில் சிரிக்கிறவங்களை எல்லாம் பார்த்து சண்டைக்கு போறது இவனுக்கு வழக்கமாவே மாறிப்போச்சு. எல்லாத்துக்கும் வருத்தப்பட்டு மனசு எப்பவும் காரணமே இல்லாம சொல்லவே முடியாத கவலையால கனத்து இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணும். ஒரு நாள் அவனுடைய கிராமத்துக்கு ஒரு ஜென் துறவி வந்திருக்கிறதா அவனுக்கு செய்தி கிடைக்குது. தன்னோட கவலையையும் மனக்குழப்பத்தையும் அந்த ஜென் குருவால கட்டாயமா தீர்க்க முடியும் அப்படின்னு ஜிங்ஜி நம்புனான். அதனால அவனும் ஜென் குருவை போய் சந்திக்கலாம் அப்படின்னு புறப்பட்டு போறான். ஜென் குருவை பார்த்ததும் வணங்கி விட்டு ஜிங்ஜி சொன்னான், யார் சிரிச்சாலும் எனக்கு கோபம் வருது, ஏன் அப்படி வருது குருவே? ஜிங்ஜி சொன்னதை கேட்டதும் அந்த ஜென் குரு மிக சப்தமாக வாய் விட்டு சிரித்தார்.
ஜென் குரு எதற்கு சிரித்தார்? இந்த காரணம் புரியாமல் ஜிங்ஜி மிகவும் குழம்பினான். குரு மேல அவனுக்கு கோபமும் வந்துச்சு. அதனால குருவிடம் மறுவார்த்தை எதுவும் சொல்லாம விடு விடுன்னு தன்னோட வீட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டான். வீட்டுக்கு வந்ததும் அவனுக்கு ஜென் குரு சிரித்தது திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருந்தது. அதை நினைத்து நினைத்து மூன்று நாட்களா சரியா சாப்பிடாம தூங்காமல் குழப்பத்திலேயே இருந்தான் ஜிங்ஜி. இதுக்கு மேல பொறுக்க முடியாது, ஜென் குரு கிட்டேயே போய் ஏன் அப்படி அவர் சிரிச்சாருன்னு கேட்டுட்டு வரலான்னு ஜென் குருவை பாக்குறதுக்காக புறப்பட்டு போனான் ஜிங்ஜி. அன்னைக்கு என்னை பார்த்து ஏன் குருவை சிரிச்சிங்க, நான் வருத்தத்துல மூன்று நாட்களாக சாப்பிடவே இல்லை அப்படின்னு ஜென் குருவிடம் சொன்னான் ஜிங்ஜி. உடனே ஜென் குரு, முட்டாளே, உனக்கு இப்போதாவது புரிகிறதா? நீ கோமாளியை விட சிறியவன், அதுதான் உன்னோட பிரச்சனையே அப்படின்னு பதில் சொன்னாரு. இதை கேட்ட ஜிங்ஜி அதிர்ந்து போனான். என்னது, நான் ஒரு கோமாளியை விட சிறியவனா? ஏன் அப்படி சொன்னீங்க என்று சற்று கோபமாகவே ஜென்குருவிடம் கேட்டான் ஜிங்ஜி. அதற்கு ஜென்குரு சொன்னார், கோமாளியாவது அடுத்தவங்க சிரிக்கிறத பார்த்து மகிழக்கூடிய தன்மை உடையவன். ஆனால் நீ மற்றவர்கள் சிரிக்கிறத பார்த்து வருத்தப்பட்டு குழப்பத்தோடையே இருக்கிற. இப்ப சொல், நீ கோமாளியை விட சிறியவன் தானே? குரு இப்படி கேட்டதும் ஜிங்ஜிக்கு தன்னுடைய தவறு புரிஞ்சுது. உடனே தன்னோட குழப்பம் தீர்ந்த மகிழ்ச்சியில் ஜிங்ஜி வாய் விட்டு சிரித்தான். இனி அவன் சிரிக்க மறக்கவே மாட்டான். ஆமாம், சிரிப்பு என்பது இறைவன் கொடுத்திருக்கிற ஒரு வலுவான ஆயுதம். சிரிக்க மறந்த மனிதன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவன் மிகச் சிறியவன் தான். இன்னைக்கு நாம ஜென்புதனில் கேட்ட ரெண்டு கதைகளுக்கும் தொடர்பு இருக்கு. அது சொல்லக்கூடிய வாழ்வியல் குறிப்பு ஒன்னே ஒண்ணுதான். என்ன நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மையை மட்டும் எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மையை வளர்த்துக்கிட்டோம்னா மன அமைதி தன்னால நமக்கு கிடைக்கும். அவ்வளவுதான். இன்னைக்கு நான் சொன்ன இந்த இரண்டு கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நீங்கள் ஜென் கதைகள் கேட்பதில் விருப்பமுடையவராக இருந்தீங்கன்னா என்னுடைய இந்த வலையொலி பக்கத்துல ஜென் கதைகள் என்ற தலைப்புல தனியா பிளேலிஸ்ட்ல இது வரைக்கும் நான் சொன்ன ஜென் கதைகள் இருக்கு. அதை சொடுக்கி நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை என்றால் இன்றைய இந்த காணொளியினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணீங்கனாலும் அதுல லிஸ்டா இது வரைக்கும் சொன்ன எல்லா கதைகளும் இருக்கு. அப்படியும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இது போன்ற கதைகளை மேலும் கேட்பதற்கு Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் எப்போ காணொளி போட்டாலும் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய நண்பர்களுடனும் என்னுடைய இந்த வலையொலி பக்கத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை பின்னூட்டத்தில் தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.